இங்க ஒரு ஊர்ல பட்டப்பகல்ல ஊர் மக்கள் எல்லாரும் அதிர்ச்சியா வானத்தை பார்த்துட்டு நிக்க பார்த்தா வானத்துல ஒரு விண்கல் வந்து விழுது. ஆனா யாருக்கும் எந்த ஆபத்தும் ஆகல. இருந்தும் பிரஸும் ஊர் மக்களும் எல்லாரும் இதை பத்தியே பேசுறாங்க. பத்தாததுக்கு இந்தியன் ஏர்ஃபோர்ஸ்க்கும் இந்த பிரச்சனையை கவனிக்க சொல்லி ஆர்டர் வருது. எல்லாம் நார்மல்னு எல்லாரும் நினைக்க பார்த்தா அந்த எரிக்கல் விழுந்ததுல இருந்து அந்த ஊர்ல இருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் ஒரு மாற்றம் நடக்குது. விண்கல் விழுந்தப்போ அதை நேர்ல பார்த்த ஒரு பொண்ணு மென்டலி அஃபெக்ட் ஆகுறா. அதனால அந்த பொண்ணோட அம்மா ஆஸ்ட்ரோ பயாலஜிஸ்டா இருக்கிற ஹீரோவை கூப்பிட்டு என் பொண்ணை காப்பாத்த என்ன பண்றதுன்னு கேட்க, இதுக்கு என்ன சொல்யூஷன் எனக்குமே தெரியல, நீங்க வேணா லொகேஷனை சேஞ்ச் பண்ணி பாருங்கன்னு சொல்ல, சரி நான் என் தங்கச்சி வீட்டுல போய் கொஞ்ச நாள் தங்கி பாக்குறேன்னு சொல்றாங்க. அப்புறம் ஹீரோ வீட்டுல தனியா இருக்கும்போது ஏதோ அமானுஷமா நடக்க பார்த்தா அவன் ஃப்ரெண்ட் யூகேல இருந்து சஸ்பென்ஸா வந்திருக்கான். ஆக்சுவலா ஹீரோட தம்பியும் இப்போ வந்து இந்த ஃப்ரெண்டும் யூகேல ஒன்னா படிச்சிருந்தாங்க. அப்போ ஹீரோட தம்பி திடீர்னு காணாம போயிட்டான். ஹீரோ அவனை பத்தி கேட்க இன்வெஸ்டிகேஷன் போயிட்டு இருக்குன்னு இவன் சொல்றான். இந்த ஃப்ரெண்டோட ஒரு ஃபாரினரும் வெக்கேஷனுக்கு வந்து ஹீரோ வீட்லயே ஸ்டே பண்றான். இவங்க எல்லாம் நைட் பார்ட்டி பண்ணும்போது பறவைங்க எல்லாம் ஒரே டைரக்ஷன்ல பயங்கர சத்தத்தோட பறந்து போகுது. ஹீரோ அவன் ஏலியன்ஸை பத்தி ரிசர்ச் பண்றதை சொல்லி இந்த ஊர்ல நடக்கிற எல்லாத்துக்குமே ஏலியன்ஸ் தான் காரணம்னு சொல்ல ஹீரோட ஃப்ரெண்டும் அவன் கூட வந்த ஃபாரினரும் நம்ப மாட்டாங்க. மறுநாள் காலையில ஹீரோக்கு ஒரு கால் வருது. ஹீரோட ரிலேட்டிவ் வளர்த்த மாடை யாரோ வெட்டி கொன்னு இருக்காங்க. ஆனா ஒரு டிராப் ரத்தம் கூட காணோம்னு சொல்ல ஹீரோ டவுட் இன்னும் அதிகமாக இதை பத்தி இன்னும் ரிசர்ச் பண்ணியே ஆகணும்னு முடிவு பண்றான்.